வாழ்க வளமுடன். வேதாத்திரியம் என்ற சிந்தனையில் ஏழாவது பகுதி, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு. இதை பற்றி மகரிஷி ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. எல்லையற்ற ஆற்றலுள்ள இறைவன் திருவுள்ளமென்ன எவ்வுயிரும் தோன்றுதற்கு ஏற்றதொரு திருவழியாய் வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தான் அற்புதமே. வாழ்கின்ற மக்களில் இவ்வளம் அறிந்தோர் எத்தனை பேர்? அடுத்ததாக இரண்டாவது கவிதை, பெண்ணினத்தின் சிறப்பை உணர்ந்தே உள்ளேன். பேருலகில் வாழ்கின்ற மக்கள் எல்லாம் பெண்ணினத்தின் அன்பளிப்பே எனில் இதைவிட பெருமை வேறென்ன எடுத்து சொல்வதற்கு. வேதாத்திரி மகரிஷி அவர்கள் இறைவனை பற்றி கூறும்போது பேரறிவு, பேராற்றல் அப்படின்னு வர்ணனை பண்றாங்க. அப்படிப்பட்ட பேரறிவு உள்ள இறைநிலை ஒரு உயிர் இந்த உலகத்துல தோன்றுவதற்கு பெண்களே பெருமளவில் உதவி செய்கின்றனர். ஒரு சிறு அளவில் உள்ள உயிரணுவை வாங்கி அதை பத்து மாதம் சுமந்து அந்த அதற்கு முழு வடிவம் கொடுத்து ஒரு பெண்கள் வந்து அந்த உயிருக்கு ஒரு உடலை கொடுத்து அந்த தன்னுடைய உடலில் ஒரு பகுதியாகவே அதை வளர்த்து பத்து மாதங்கள் கழித்து அந்த குழந்தைக்கு குழந்தை பேரு இந்த உலகத்துல நல்லபடியா பிறக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யறாங்க. அதுக்கப்புறமா அந்த குழந்தைய வளர்க்கறதுக்கு தன்னுடைய ரத்தத்தில் ஒரு பகுதியையே பாலாக்கி அந்த குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. மற்றபடி அந்த குழந்தைக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் பாதுகாக்கிறது செய்யறது என்னன்னு கேட்டீங்கன்னா தாய் தான். இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த பெண்களுடைய மதிப்பை வந்து இந்த உலகத்தில் உள்ள அனைவர் அனைத்து மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குழந்தையை உருவாக்குவது என்பது மிகப்பெரிய அற்புதமான ஒரு விஷயம். அதே போல பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல கிட்டத்தட்ட எட்நூறு கோடி மக்கள் இருக்கிறதா சொல்றாங்க. இதுல பாதி பேர்கள் வந்து ஆண் ஆண்களும் பாதி பேர் பெண்களும் இருக்கிறாங்க. அந்த பாதி ஆண்களையும் பெற்றெடுத்தவர்கள் வந்து ஒரு பெண்கள் தான். அப்ப வந்து இந்த உலகத்துக்கே இந்த உலகத்தில் உள்ள ஆண்கள் அனைவருமே பெண்களின் அன்பளிப்பு அப்படின்னு. அதனால இதை விட பெருமை என்ன, வேற என்ன வேணும், இதை விட பெண்ணின் பெருமையை சொல்வதற்கு வேற என்ன வேணும் அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க. நம்மளுடைய தனி மனித வளர்ச்சிக்கும் சமுதாய வளர்ச்சிக்கும் மிகவும் உறுதுணையாக இருப்பது பெண்கள் தான். ஒரு ஆண் கல்வி கற்றால் அது ஆணுங்கை மட்டுமே உயர்த்தும், ஒரு பெண் கல்வி கற்றால் அந்த குடும்பத்தையே உயர்த்தும் என்று பல காலமாக நம்ம எல்லாம் சொல்லிட்டு தான் வரோம். அதே சமயத்துல அதை உணர்ந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய குடும்பங்கள் வாழ்க்கையில் சமுதாயத்தில் நல்ல உயர்வு அடைந்து அவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் சேவை செய்து வாழ்க்கையில நல்லபடியா இருக்கிறாங்க. பொதுவா இந்த ஆன்மீக கூட்டங்கள்ல ஆன்மீக பயிற்சிகள்லாம் பாத்தீங்கன்னா பெண்கள் அதிக அளவுல பங்கேற்பாங்க.
நீங்க ஆழியார்ல பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர் உட்கார்ற அளவுக்கு ஒரு பெரிய ஹால் இருக்கும். அதுல ஒவ்வொரு தடவை பாத்தீங்கன்னா பெண்களுடைய கூட்டம் தான் ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா பெண்களுடைய வளர்ச்சி தான் சமுதாயத்துடைய வளர்ச்சியாவே கருதப்படுது. அவங்க தான் வந்து எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க. அவங்க பெண்கள் மூலியமாக தான் அந்த குடும்பத்தில் உள்ள அனைவரும் அந்த மனவளக்கலை பயிற்சியோ மற்ற எந்த ஒரு ஆன்மீக பயிற்சியோ இல்லை எதுவாக இருந்தாலும் பெண்கள் மூலியமாகத்தான் அது நடைபெறுகிறது. அரசியல்வாதிகள் கூட பெண்களை தான் வந்து முதல்ல ஓட்டு கேட்பாங்க. ஒரு பெண் ஓட்டு போட்டாங்கன்னா அவங்க குடும்பத்துல எல்லாரும் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை தான். அதனால பெண்கள் எல்லா வகையிலும் சிறப்பான செயல்படுறாங்க. அதே மாதிரி எல்லா பெண்களும் தங்களுடைய நிலையை உணர்ந்து தங்கள் சமுதாயத்துக்கு ஆற்ற வேண்டிய கடமையை சிறப்பாக ஆற்ற வேண்டும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.